இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பயணங்களின் காதலன் Dr.P.V. SRINIVASA PERUMAL. சிறுமலை ஒரு வரம். இந்த இடம் சிறுமலையில் ஃபோர்த்து ஹேர்பின் பெண்டு. இது பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்கும். கரெக்டாக சொல்லணும்னா சிறுமலை செக் போஸ்ட்லேருந்து இது மூணு கிலோமீட்டரில் இருக்குது. அதிகாலை சூரியன் மிக அருமையாக உதிச்சிக்கிட்டு இருக்குது. கீழே வரும் வழியில் பனி அதிகமாக இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து நம்ம பல்லுயிர் பூங்கான்னு பார்த்தோம்னா பதினெட்டரை கிலோமீட்டர்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு உயர்ந்த மலை ஒன்று அருமையாக தெரியுது. அதே அப்படியே கடந்து வந்தோம்னா பார்க்க கீழே பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.